Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து வெனஸ்டே எதுவுமே எடுத்ததுங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog continue பண்ணலாம். ரித்வினுக்கு டிஃபனுக்கு மட்டும்தான் அப்படின்றனால வந்து லெமன் ரைஸ் செஞ்சு கொடுத்து விட்டுக்கலாம். தம்பிக்கு வந்து லெமன் ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றனால லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு பொரியல் வந்து செய்ய போகிறேன். கடையில் விற்கிற லெமன் ரைஸ் பொடி வந்து நான் வாங்கி செய்ய மாட்டேங்க. எப்பயுமே வந்து லெமன் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சு தான் செய்வேன். தம்பிக்கு தாளிக்கிற கடலப்பருப்பு சாப்பாடில் போட்டாலும் அவனுக்கு அதுவும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றனால அவனுக்கு பிடிச்ச மாதிரி செய்கிறது. முன்னெல்லாம் இப்போல்லாம் உருளை லெமன் ரைஸ்க்கு உருளைக்கிழங்குலாம் கேட்கவே மாட்டான். இப்போ கொஞ்ச நாளாக வந்து சாப்பிட்டு பழகிட்டான் அப்படின்றனால எனக்கு வந்து லெமன் ரைஸ் அப்படின்னாவே உருளைக்கிழங்கு பொரியல் கண்டிப்பாக வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறான்.
பாப்பா செருப்ப காணோம்டா. நாலு நாள் லீவு. ஆ ஒரே ஜாலியே. வா, வேன் வரப்போகுது. Run run. அப்பா வந்துருச்சு.
அப்புறம் போயிட்டு வரமா?
ம்
சரி, அது அது அத்தை தான் சொல்லிச்சு, டியூட்டிக்கு போகிறது இங்கே வரவன் மீனா சொல்ல சொல்லிச்சு, விடியாலேயே சொல்ல சொல்லிச்சு ஆறு மணிக்கு.
கொரியர் இருக்கு, கொண்டு போய் போட்டு.
மகிழினி கிட்ஸ் வேர்க்கு ஆண்டி ஒரு வாட்ச் வாங்கியிருக்கேன் நான்.
என்ன வாங்கி? ஓ, எல்லாரும் அவங்கவுங்க இது பண்ணா நீ ஒரு ஓ பரவ பரவாயில்ல பெரிய வாட்ச். ஆமாங்க, மேலே வாட்சே இல்லை.
இல்லை, இந்த இந்த வாட்ச் இங்கே வச்சுட்டு, இது கொஞ்சம் பெரிய வாட்ச், அதனால் இங்கே வச்சுட்டு அந்த வாட்ச் அங்கே கொண்டு போயிடலாம். அது அழகாக இருக்கும் சின்னதாக. ஏன் காட்டு ஆகா, இது கொஞ்சம் பெருசாக இருக்கா?
ஆ ரைட். ம் இது டைமும் நைட்ல அது கூட கொஞ்சம் இதாக இருக்கு.
நைட்
இது டைம் கொஞ்சம் நல்லா தெரியும். ஆ
ம்
பரவாயில்ல. ஆமாம், இப்போ இதை வச்சுட்டு அதை எடுத்தோம்.
கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குல்ல.
மேலே வாட்சே இல்லைங்க, அதனால மெயினாக வாட்சே வாங்கியாச்சு. இங்கே நான் ஏதோ மணி சொன்னாப்படி.
இந்த இந்த வாட்ச் இந்த வாட்செல்லாம் நான் ஒரு திட்ட வாங்குறேன், கம்மியான விலைக்கு வாங்கிட்டு வந்துருக்கேன்.
ஆ சரி, நீ சொன்ன இந்த இடத்துல வந்து டிஜிட்டல் வாட்ச் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்ன.
அதெல்லாம் இப்போதைக்கு வாங்காது.
கீழே போட போறா தாமான்ட்டு. பரவாயில்ல, இது நல்லா இருக்கு மணி, செவுத்துக்கு அதுக்கு
சொல் சொல்றதுதான் வாங்க முடியாது இப்போதைக்கு.
நல்லா. ஏ விட்டுறாத,
என்ன பண்ணுறீங்க?
நான் ஒரு வாட்ச் கையில் வாங்கிட்டு காசு தரேன். இங்க போய் வேலை இருக்கு, சாப்பிடு, லஞ்ச் டைம் உனக்கு சரியா? நான் இப்படிதான் டெய்லி இப்ப அனுபவிக்கிறேன். என்னத்த தடாவுற? பூனை மாதிரி போய் தடாவுற.
இது ஏய் உருளைக்கிழங்கு இருக்கு.
உருளைக்கிழங்கா அடுப்பு மேல இருக்கு, பூனை குட்டி மாதிரி போய் பாக்குறேன்.
ம்
சாப்பிடுங்கப்பா முதல்ல, தயவு செய்து. உங்களுக்கு புண்ணியமா போகட்டும். பருப்பு இருக்கு, சாம்பார் இருக்கு, சட்னி இருக்கு, ரசம் இருக்கு.
அட பாவி, செம்புல போய் உருளைக்கிழங்கு போட்டு வந்துருக்க.
கழுவில அவசரத்துக்கு முன்னாடி தான் இருந்துச்சு, அதனால அதுல போட்டு வச்சுட்டேன். தண்ணி நினைச்சு எடுத்து குடிச்சிருப்பியா?
சரி, எனக்கு வந்து இப்போ வந்து நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்தனால தூங்க போகிறேன். நீங்கள் போய் வேலையை பாருங்க.
பாப்பா தங்க பிள்ளை,
தங்க பிள்ளையா?
தங்க பிள்ளையாமா.
பொம்பளை பிள்ளைகளுக்கு இந்த டெ டெடி பியர் ரொம்ப பிடிக்குது, அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அங்க வேற கொஞ்சமா கப்பாப்ப இங்கே. அப்புறம் நான் சோறு ஊட்டுற மாதிரி நான் அடிச்சு அடிச்சு ஊட்டுறேன்ல தின்னு, அதே மாதிரி இது படிட்டா படிட்டா தின்னு தின்னு அப்படின்னு அந்த பொம்மை வாயில போய் இப்படி இப்படியே இடிக்கிறது வாய் வாயா. எப்படி ஊட்டுவே பாப்பாவுக்கு சாப்பாடு?
நீ முதல்ல தின்னன.
பாரு சாப்பிட மாட்டேங்குதுல, சாப்பிடாட்டி என்ன பண்ணணும்? கற்பனை மேல இருத்தான தின்னு. உனக்கெல்லாம்
பிஸியாக வேலை பார்த்துட்டு இருக்கீங்க மேடம்.
பையில பிடிக்கிறக்கா ஓடி ஓடி வந்தேன். அப்பாட்ட அடி வாங்க போற பையில எனக்கு தெரியாது. இப்ப எதுக்கு மணி போற வேமா?
பூரா உடச்சு உடச்சு விட்டுருக்கேன்ல.
ஆமா, அதுக்கு அவன் நீ கதவை லேசா திறந்த உடனே விழுந்தடிச்சிட்டு வர்றான், அப்பாட்ட அடிக்க போதோன்ட்டு. கோவமா போ, தூக்கிட்டு வா.
செவுத்து என்ன பண்ணி வச்சிருக்கீங்க மத்தியா இல்லையா?
அது எப்படி தெரியுமா, கதவை லேசாங்க தட்டுனோன்னு விழுந்தடிச்சிட்டு கதவு கிட்ட ஓடி வந்து நின்னுட்டு சாக்ஸை கழட்டி விட்டு ஓடி, நான் அஜி வீட்டுக்கு போறேன், நான் வரவே மாட்டேன்ட்டு வரான்.
சரி வா, அடிக்க மாட்டேன்.
சரி வா, இனிமேல் செய்யக்கூடாது.
அப்ப இனிமேல் செய்யக்கூடாது ஏசா, இனிமேல் இனிமேல் செய்யக்கூடாது சார் சொல்லிடு.
சாரி சொல்லிடு.
சரி வா, இங்க வா.
நான் என்னடா இந்நேரத்துக்கு இங்கே வந்துட்டேன்னா அப்பா அடிச்சு போடுவாரு, அதனால தான் இங்கே வந்துட்டேன்.
எவ்வளவு வேகமா ஓடி வந்தான் தெரியுமா? இப்ப
சரி, இனிமேல் செய்ய மாட்டேன்.
நீயே மிரட்டுவேன்னு சொல்லிட்டு என்ன பய பயந்துச்சுக்க. இப்ப மிரட்டு ரெண்டு பேத்த. யார் உடைச்சதுன்னு கேளு,
ஆ ஏய், செவுத்து யார் உடச்சது?
யார் சவுத்த உடைச்சதுன்னு கேளு.
செவுத்து யார் உடச்சது? நீயா அந்த பையா? சொல்லு, யாருன்னு சொல்லு. நீ யார் பாப்பா உடச்சது? அந்த மாத்தி மாத்தி சொல்லக்கூடாது, ஒத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு பேரும் வந்து யார் தப்பு பண்ணாலும் தப்பா ஒத்துக்கோங்க ஃபர்ஸ்ட். யார் பண்ணா? ம் பாப்பா நீ பாரு, இது ஒத்துக்காது. நீ ஒத் நீ பண்ணியா? பண்ணல. அவன் தான்.
ஆனா உண்மை என்ன தெரியுமா, அவன் தான் பண்ணியிருக்கான்.
இவனும் பண்ண, இந்த பிள்ளையும் பண்ணியிருக்கு.
ஏய் பிருத்வினே, உண்மை சொல்லு.
அதை காட்டு, அதை காட்டு.
இவங்க என்ன பண்ணாங்கன்றதையும் ஒட்டக்கட்டையா இருக்கு உங்களுக்கு. இப்ப காட்டுறேன் பாருங்க.
செவுத்தை ஃபுல்லாக கரண்டி வச்சு பாப்பாவும் தம்பி ரெண்டு பேருமே வந்து டம் டம்னு கொட்டி ஃபுல்லாக ஓட்டை போட்டு விட்டாங்க. இப்போ தாங்க ரீசெண்டாக தான் நம்ம பால் காய்ச்சப்போ பெயிண்ட் அடித்தோம். பென்சிலு பேனா எல்லாத்தையும் வச்சு கிறுக்கி நாசக்கேடு பண்ணிருச்சுங்க பிள்ளைங்க. திருப்பி மணிக்கு கொஞ்சம் கோவம், இந்த பிள்ளைங்க இப்படி பண்ணுற வரைக்கும் நீ எங்கே போயிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிள்ளைங்க பண்ணினதை கவனிக்கலை, நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இனிமேல் இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டிகிட்டு இருந்தார். அதுக்கு தான் ரித்வின் பயந்துட்டு ஓடிட்டான், அப்பா அடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு.
பின்னாடி குறை வச்சிருக்க. என்ன விழுந்திருப்பா.
நம்ம வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வளகாப்பு ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அதனால் வந்து பந்தல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து பந்தல் போடுறதுக்கெல்லாம் போட்டுட்ருக்காங்க.
போட்டுக்கலாம் எதுவுமே இல்லையாப்பா, அவ்வளோதானா?
என்ன செய்யணுமா?
அப்படியே நின்னுக்குமா காலு?
அதெல்லாம் நீ தள்ளினா கூட போகாது.
ஆ ஆ என்ன பண்றாங்க?
ஆறு.
யாருக்கு வளகாப்பு?
உனக்கு.
எனக்கு வளகாப்பு போடுறாங்களாமா? எனக்கே தெரியாம எப்பாடா எனக்கு வளகாப்பு போடுறீங்க? ஆ ஆ எனக்கா வளகாப்பு போடுறாங்க?
கேட்டியாங்க?
கார்த்தி அத்தைக்கு வளகாப்பு போடுறாங்கம்மா. கை கழுவவே இல்லை, கார்த்தி அத்தைக்கு வளகாப்பு.
கொட்ட போட்டாங்களா? ஏன்னா அதுல போட்டு முடிச்சிட்டாங்க.
அது துணி பந்தல் டக்கு டக்கு டக்குன்னு போட்டாங்க, தூக்கி சொருகிற வேலை தான்.
ஓ, சாமியானா பந்தல்.
ம், இது டிசைனாக இருக்குல்ல?
ம்.
Clap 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 clap. இன்னொரு போடு, ஸ்லீப்பிங் லைன், ஸ்டாண்டிங் லைன் போடு. Standing line.
F F I F nine.
ஐயோ என் அழகு, இதெல்லாம் விளையமா பண்ணு. சோறு தான் தின்ன மாட்டேன். சோறு தின்னாதே கஷ்டமா இருக்கு. அண்ணா நல்ல பையன், அறிவான பையன், ஆனா சேட்டைத்தனம் தான் முடியல. தோசைக்கு மாவு இருக்கு, நீ சொல்லிக்கிட்டே இருக்க, அதனால கார தோசை செஞ்சு தரேன்.
கார தோசையா?
ம்,
கார தோசை ஏற்கனவே செஞ்ச மாட்டிருக்கே இது.
செஞ்சிருக்கோம். சரி, ரொம்ப நாள் ஆயிடுச்சுல, அதனால இன்னைக்கு கொஞ்சம் செஞ்சு தரேன்.
அதனால
ஆ,
எப்படி மீனா இவ்வளோ வேலையும் பார்த்துட்டு இப்படி இதுவும் பண்ற?
என்ன பண்ண சொல்றீங்க? அப்புறம் வாய் குணத்தையே கேக்குறீங்க, அப்புறம் இது கூட செஞ்சு செஞ்சு தர மாட்டியான்னு சொல்லிட்டு சொல்ற. நான் வேற என்ன பண்ணட்டும்?
ஆ ஆர்டர் எடுத்துட்டு ஆர்டர் கூட அதான் ஓகே. ஆனா என்கொயரி நிறைய வந்துகிட்டே இருக்கா, அவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கும்ல.
பாப்பாவை ஹாலில் உட்கார வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லைங்க, நான் கிச்சனில் போய் தோசை செய்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். டேபிளில் இருந்த கண்ணுமையை எடுத்து ஃபுல்லாக சந்தன மாட்டம் ரெண்டு கையிலையும் அப்பிக்கிட்டு மூஞ்சிலையும் அப்பிட்டு என்னென்ன கூத்து பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். நம்ம இந்த பிள்ளைங்க கூட ஓடி ஓடியே ரொம்ப டயர்டாயிருவோம் போல்.
ஓ என்னால முடியும். இப்பதான் அடிச்சு
ஏய்
ஐயோ, போடு போடு. ஐயோ, இங்க பாரு எப்படிடா இங்க பாரு, இங்க பாரு, கையை பாரு, இப்படி பாடுறா, கண்ணாடில பாடுறா, பேய் மாதிரியே இருக்கிறா.
இங்க வா, கண்ணாடி வந்து பாரு, இங்க வா, உன் கண்ணாடி பாரு.
இந்த கையை பாடுறா.
ஒரு நிமிஷத்துல இப்படி ஆகிட்டியா பாப்பா?
ஏன் பாப்பா இப்படி செய்யற? இப்படி ஏன் டெய்லி செய்யற நீ?
பாரு எத்தனை பேண்ட்டு, எத்தனை சட்டை.
சரி,
சே
நீ அந்த அந்த செடப்ல எத்தனை தடவை அந்த புக்கை எடுத்து கீழே கீழே போட்டது தெரியுமா? என்னால ஒரு ஸ்டேஜுக்கு மேல செய்ய முடியல, ரெண்டத்தை அடிச்சிடலாமான்னு தான் வருது.
அடிக்கிற மணி மீன் அடிங்க அடிங்க.
ஆ முத முதல்ல வீ
அங்க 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 பாரு, அங்க போய் எப்படி கிறுக்கி விட்டுருக்காங்க. சாமி செல்ஃபு கீழே பாரு.
முதல்ல செல்ஃப் ரெண்டு கட்டணுமா?
பட்டு மணி நான் வேண்டாம்னு சொல்ல மணல் கொண்டு வந்து வை மணி, பட்டு மணி.
சரி,
ம்
ஒரு கொஞ்ச நேரத்துல சரியான ஒரு போரே ஆக்கிடுச்சுங்க. மைய எடுத்து ரெண்டு கையில பேய் மாட்டம் அப்பிட்டு செவுத்துல போய் வச்சுட்டா. மணி வேற லைட்டா கோவம் ஆயிட்டாரு. நம்மளும் என்னங்க பண்றது, பிள்ளைங்கள பார்த்துட்டு வீட்டையும் பார்க்கணும். ஆஹ் உங்களுக்கெல்லாம் என்னப்பா இப்ப நீ பதிலே பேச மாட்டியே, கோவமா இருக்காரு, அதனால பதில் பேச மாட்டாரு. ஆஹ் இப்ப மணி ஏழரை ஆச்சு. தோசை செய்யறதுக்காக அதோட இது recipe ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இதை நடுவுல வந்து அப்படியே தோசைக்கு நடுவுல வச்சு சுட வேண்டியதான். தேங்காயில தேங்காய் உரிச்சு கொடுங்கன்னு சொன்னேன். நான் தான் உரிக்கணுமான்னு சொல்லி கேட்டுட்டு நிக்கிறாரு. போய் உரிச்சிட்டு வரட்டும், போய் உரிச்சிட்டு வாங்க.
நம்ம கார சட்னி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம்லங்க, அதை வந்து அப்படியே நடுவில் போட்டு தோசைக்கு நடுவில் ஸ்டஃப் பண்ணி அப்படியே வந்து திருப்பி போட்டோம் அப்படின்னா சூப்பரான கார தோசை வந்து ரெடி ஆயிரும். நான் இதுக்கு என்னென்ன போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாலு தக்காளி, அது கூட வந்து ஒரு அஞ்சு வரமிளகா, கொஞ்சமாக புளி, பூண்டு, சின்ன வெங்காயம் தாங்க வச்சுருந்தேன். அவ்வளோதான். நல்லா அரைச்சிட்டு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டையும் எடுத்து ஊற்றி நல்லா சுண்டி வர வரைக்கும், அந்த பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும் சுண்டிட்டோம் அப்படின்னம்னா நல்லா திக்காயிரும். அவ்வளோதான். நம்ம தோசைக்கு நடுவில் வச்சு செஞ்சோம் அப்படின்னா நல்லா அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்ட்டான கார தோசை வந்து ரெடி ஆயிரும். இந்த தோசைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சைடிஷாக சாம்பார், தேங்காய் சட்னி எது வேணால் வச்சுக்கலாம். ஆல்ரெடி வந்து தக்காளி சட்னி மாதிரி இருக்கிறதா நம்ம வந்து தோசைக்கு நடுவில் வந்து ஸ்டஃப் பண்ணியிருக்கோம். அதே நல்லா காரசாரமாக இருக்கும்.
முன்னாடி ஊத்துறவங்களுக்கே கஷ்டமா இருக்கு. இது வேணுமா?
மிளகா பொடி வேணுமா? மிளகா மிளகா பொடி எடுத்து கொடுப்பேன். பாப்பா கார் அடிக்க போகுது உங்கள் அம்மா பண்ணது. ம்
கையில வாங்காதுக்கு முன்னாடி காரம். இப்பதான் உங்க அப்பா வாட்டவே பழகுற.
வேணாம்
போயிட்டே இருக்கேன். நேரம் நேரம் அதுல தின்ற
ஊற்றி எல்லாம் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி மேலே.
உனக்கெல்லாம் செஞ்சு தரேன்ல, தாளிக்கல நேரம் ஆயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.